Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், காதலில் விழ விரும்பும் நபரா நீங்கள்? இந்த நான்கையும் மறக்கவே கூடாது. tamiltv.com. இப்போதுள்ள தலைமுறைக்கு முதிர்ச்சி கொஞ்சம் குறைவுதான். சில விஷயங்களில் அவர்கள் வளர்ந்தும் குழந்தையாகவே இருக்கிறார்கள். சிறு வயதில் நமது நண்பன் வீட்டில் ஏதாவது புதியதாக வாங்கினால் அதை நம் வீட்டிலும் வாங்க கூறுவோம். 10 வயதில் அவன் சைக்கிள் போன்ற ஏதாவது வாங்கினால் அது எனக்கும் வேணும் என்று அடம் பிடிப்போம். ஆனால் பருவ வயதை கடந்த பின்னரும் கூட இதே மனோபாவத்தை காதலிலும் கடைபிடிப்பது தவறு. ஏனெனில் காதல் தானாக நடக்க வேண்டிய ஒன்று. நாமாக தேடி போகலாம், ஆனால் அது என்னாலும் உண்மையான காதலாக இருக்காது. வழக்கத்தை ஏற்படுத்துங்கள். உங்களிடம் இல்லாத சில வழக்கங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வீடு, வேலை என்று மட்டுமல்லாமல் சமூக வேலை, நண்பர்கள் வட்டாரத்தை பெரிதுபடுத்துவது, அவ்வப்போது அனைவரையும் நேரில் பார்ப்பது, ஏதேனும் ஒரு செயலில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது என மக்கள் உங்களுடன் தொடர்பில் உள்ளவாறு வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் பலர் உங்களுடன் நட்புறவில் இணையும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதுவே பின்னாளில் காதலாக கூட மாறலாம். பொறுமை கடலினும் பெரிது. பழமொழி ஆயினும் கூட பொன்னான மொழி இது. பொறுமை கடலினும் பெரிது. அவசர அவசரமாக ஒருவர் மீது ஆசை கொள்ள வேண்டாம். அது எப்போதுமே காதலாகாது. உங்களுக்கான நபர்கள் இங்கு ஏராளம். அதில் உங்களுக்கு ஏற்றவர் யார் என்று கண்டறிவதுதான் சிரமம். எனவே பொறுமை காத்திருங்கள். மனசோர்வு அடைய வேண்டாம். நட்பு வட்டாரத்தில் காதல் உறவில் இருக்கும் நண்பர்கள் உங்களை கேலி கிண்டல் செய்யலாம். இதற்கு நீங்களே கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏனெனில் சிலர் சென்ற வாரம் ஒரு பெண்ணையும் இன்னொரு வாரம் மற்றொரு பெண்ணையும் பிடித்திருக்கிறது என குரங்கை போல தாவிக்கொண்டே இருப்பார்கள். இந்த மனோபாவம் உள்ளவர்களுக்கு காதல் எப்போதுமே செட் ஆகாது. நேரத்தை முதலீடு செய்ய வேண்டாம். காதலை தேடி நேரத்தை முதலீடு செய்வதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஹார்ட் ஒர்க் செய்தால் பயன் கிடைக்கும் என்பதற்கு இது தொழில் அல்ல. உங்களுக்கானவர் எங்கும் சென்று விட மாட்டார். உண்மையில் நீங்கள் உங்கள் வேலையில் தொழிலில் கவனம் சிதறாது இருந்தாலே காதல் தானாக கைகூடும்.
நேரடியாக வெளிப்படுத்த வேண்டாம். நீங்கள் பிடித்த பெண்ணை கண்டவுடன் உங்களை பற்றி நீங்களே பெரிதாக பில்டப் கொடுக்க வேண்டாம். எப்படியாவது அவர்களாகவே உங்களை பற்றி அறிந்து கொள்ள முனையும்படி செய்யுங்கள். காதல் எனும் காத்தாடிக்கு நூலை அதிகமாகவும் விடக்கூடாது, விடாமலும் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டும். tamiltv.com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். காதலில் விழ விரும்பும் நபரா நீங்கள்? இந்த நான்கையும் மறக்கவே கூடாது. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.